ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் அரங்கர் அருட்கஞ்சி மையம் அடிவாரத்தில் 8/5/2024 மதியம் மற்றும் மாலை வேளையில் சாதம், சாம்பார், ரசம், பாயாசம், மோர், பொரியல், வடை, அப்பளம், இட்லி, மிளகு பொங்கல், தயிர் சாதம் ஆகியவை 150 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு VR Rakshan Sri பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்பா வெற்றிச்செல்வன், அம்மா ராதிகா, டி களத்தூர், தீபக், இந்துஜா, மகன் டி வேதா பிறந்தநாள் thuraiyur. தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், VKR travels அடிவாரம், திரு பாலு அடிவாரம். இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9786438098 மற்றும் 9443110135. நன்றி, வணக்கம்.